32 வயசுல எப்பேற்பட்ட தோஷம் இருந்தாலும் உடையணும்.
ஓ.
செவ்வாய் தோஷமாக இருந்தாலும், சனி தோஷமாக இருந்தாலும், ராகு தோஷமாக இருந்தாலும், பித்ரு தோஷமாக இருந்தாலும், 32 வயசுல எப்பேற்பட்ட தோஷம் இருந்தாலும் உடையணும். அப்படி உடையவில்லை என்றால் கண்டிப்பாக இவங்க அந்த கர்மாவை போய் உடச்சே தீரணும். ஒன்று.
ம்.
அதுக்கப்புறம் இந்த தோஷத்துக்கு கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு பிறக்கும்போது இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர் கரெக்டாகணும். அப்பா, அம்மா, தாய், தந்தை, தாத்தா இறந்து போயோ இல்லை பாட்டி இறந்து போயோ 7 மாதத்தில், 7 வயசில், 17 வயசுக்குள்ளே கரெக்டாகணும் அந்த அந்த வட்டம்.
ம்.
அந்த 17 வயசுக்குள்ளே எதுவுமே நடக்காமல் கரெக்டாக இருந்துச்சுன்னா அந்த ஜாதகமெல்லாம் தப்பிச்சது.
ம்.
7 வயசுல நான் குடும்பமே இழந்துருச்சுங்க, நான் மட்டும் நின்றுட்டேன். 7 மாதத்து நீங்கள் நிறைய பேர்த்தோட கதை பார்த்தீங்கன்னா 7 மாதத்துல கை குழந்தைய வந்து விட்டுட்டு போயிட்டாங்க.
ம்.
17 வயசுல குடும்பமே ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சுங்க. இதெல்லாமே தோஷத்தோட அளவு. நீங்கள் கேட்ட அந்த 3 கேள்விகளுக்கும் இதுக்குள்ளதான் அடக்கம். அதனால் 17 வயசு, 7 வயசு, 7 மாதம், 7 நாள், 7 நிமிஷம், குழந்தை பிறந்த 7 நிமிஷம் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய காலகட்டம். இதை வச்சு அவங்க குடும்பத்தில் என்ன நடந்ததுன்னு வச்சு இவங்களுக்கு என்ன தோஷம் இருக்குதுன்னு கூட கண்டுபிடிச்சிடலாம்.
ம்.
நீங்கள் கட்டத்தையே பார்க்க தேவையில்லை, உங்கள் வாழ்க்கை நடந்ததை சொன்னாவே இங்கே என்ன நிலவன்னு உங்களுக்கு கண்டுபிடிச்சிடலாம். இந்த கட்டத்தை பார்த்து உங்கள் குடும்பத்தில் என்ன நிலவுன்னு சொல்லலாம். அப்படி சொன்னால் அவன் ஜோசிக்கிறேன். அப்படி சொல்லாமல் நீங்களே எல்லாம் ஃபுல் கதை சொல்லி, எங்கிட்ட எல்லாம் ஃபுல் கதை சொல்லுவாங்க, நான் நிறுத்துங்க, நான் சொல்லணும் அந்த கதையை, அதுக்கு நீங்கள் ஓகே சொல்லணும். சில பேர் இன்னும் என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கிட்ட ஜாதகம் பார்க்க தான் வந்தாங்க ஒழிஞ்சு என்ன நிரூபிக்கிறதுக்காக நான் போகல. உங்கள் வாழ்க்கையில் நடந்த சம்பவங்களை நான் சொல்லும்போது ஆமா இல்லைன்னு தான் சொல்லணும்.
ம்.
அப்போ தான் அந்த ஜாதகம் நான் நம்ப முடியும். ஓகே, அப்போ எதிர்காலத்தை சொல்லும்போது அது ஈஸியாகும். இந்த தெளிவு இருந்தால் கண்டிப்பாக தோஷத்தை ஈஸியாக வெல்லலாம். இல்லை என்றால் தோஷம் கழிக்குன்னு பேரில் நிறைய பேர் லட்சக்கணக்கில் ஏமாந்துருக்காங்க.